Friends, welcome back to my channel AnbuMeenalifestyle. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றதை தான் பார்க்கலாம். இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து கருணக்கிழங்கை இதை மாதிரி பீஸ் பீஸாக போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும், அதனால் நம்ம கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணணும் அதை. இப்போது இதை மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் மட்டும் போட்டுக்க போகிறேன். போட்டுட்டு இந்த சட்டியிலே வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். வேக வச்ச கருணக்கிழங்குங்களை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டு, சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அம்மியில் நசுக்கி எடுத்துகிட்டு வர போகிறேன். அரைக்க போகிறதில்ல, கொர கொரப்பாக நசுக்கி எடுத்துக்க போகிறேன். அரைச்சோன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நசுக்கி எடுத்து செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இல்லை மிக்சியில் கூட நீங்கள் வந்து பல்ஸ் மோட்டில் போட்டு கூட இதை எடுத்துக்கலாம். அப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் பாதியுமாகவே நசுக்குங்க, ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க. இந்த கருணக்கிழங்கு தேவையான அளவு நான் புளியை ஊற வச்சுக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து கட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கணும் நம்ம. இப்போது இந்த நம்ம வேக வச்சுருக்க கருணக்கிழங்குல நம்ம நசுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கேன், இப்போவும் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள். ஃபஸ்ட்டு போட்டது பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், இது வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா இதில் ஒட்டவே ஒட்டாது, கிழங்குல புளிப்பு டேஸ்ட்டே தெரியாது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறின பிறகு நான் தோசைக்கல்லில் தான் வறுக்க போகிறேன். நீங்கள் கடாயில் கூட வறுக்கலாம். இந்த இரும்பு தவாவில் வறுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும், தீஞ்சி போகாமல் இருக்கும். அதனால தான் நான் இதில் வறுக்கிறேன். கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம ஊற வச்ச மசாலா போட்ட இந்த கிழங்கையும் எடுத்து நம்ம தோசை தவாவில் போடலாம். இதை மாதிரி அடுக்கிட்டு மேலே திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு சைடும் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுக்கணும். இதை பார்த்திங்கன்னா சிம்மிலே வச்சு வருங்க, அப்போ தான் நல்லா வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னா கலர் மாறுமே கண்டி உள்ளெல்லாம் நல்லா வறுப்படாது.
அதனால் சிம்மிலேயே வச்சு வறுத்திங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டேஸ்டியான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.